அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கன்னி ராசிக்கார நேயர்களே, நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த எல்லாம் வல்ல முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வீடியோவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை எந்நாளும் காக்கும் கந்தவேலே போற்றி. நிச்சயமா நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்னு மனதார நம்புங்க. பொதுவாகவே நம்ம கன்னிராசிக்காரங்கள பொறுத்த வரைக்கும் மத்தவங்க யாராவது ஐயோ இதெல்லாம் நம்மால செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட ரொம்ப அழகா திட்டம் தீட்டி விடாமுயற்சி பண்ணி அந்த காரியத்துல மிகப்பெரிய வெற்றியை அடையக்கூடிய வல்லமை படைத்தவங்க நீங்க. நீங்க எப்போதுமே ஒரு இடத்துல அமைதியா இருக்க மாட்டீங்க, ரொம்ப துருதுருன்னு இருப்பீங்க. அதே நேரத்துல உங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாவே வரும். ஆனா நீங்க மத்தவங்க கிட்ட பேசும்போது அவங்க படிச்சவங்களா இல்ல படிக்காதவங்களா, ஏழையா ஏழையா, பணக்காரனா உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படின்னு எந்த விதமான பாகுபாடும் பார்க்க மாட்டீங்க. எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரி தான் பேசுவீங்க, ஒரே மாதிரி தான் பழகுவீங்க. முக்கியமா நீங்க நட்புக்கு அவ்ளோ முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ஒரு நண்பனுக்காக தன்னோட உயிரையே கொடுக்க கூட நம்ம கன்னிராசிக்காரங்க தயங்க மாட்டாங்க. இப்பேற்பட்ட நற்குணங்களைக் கொண்ட கன்னிராசி ஆசி அன்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சௌக்கியமா இருக்கீங்களா? என்னம்மா நீங்க நாங்க நலமா இருக்கோமான்னு எங்கள பார்த்து கேக்குறீங்களே, நாங்க இங்க இருக்கோமான்னு கேட்டா கூட பரவாயில்ல. எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் எக்கச்சக்கமான பிரச்சனைகளுக்கும் நடுவுல நாங்க வாழ்றதே பெரிய விஷயம். இதுல நாங்க எங்க சந்தோஷமா இருக்க போறோம், நிம்மதியா இருக்க போறோம் அப்படின்னு நீங்க மனசுக்குள்ள நினைக்கிறது எனக்கு தெளிவா புரியுதுங்க. ஆனா ஒன்ன தெரிஞ்சுக்கோங்க, இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றங்களின் மூலமாக உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு படிப்படியாக கிடைக்கப் போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்னா நிறைவேறப் போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் எதற்கெல்லாம் தடை இருந்ததோ அந்த தடைகள் எல்லாம் விலகி இந்த மாத கிரக மாற்றத்தால் காரிய வெற்றி உண்டாகப் போகுதுங்க. குறிப்பா குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கப் போகுது. உங்க கையில பணப்புழக்கம் முன்பை விட அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி சந்தோஷம் நிலைக்கும். ராசி மண்டலத்துல ஆறாவது ராசியா வர்றது நம்ம கன்னி ராசி. இதோட அதிபதி புதன் பகவான். உத்திரம் 2ஆம், 3ஆம், 4ஆம் பாதங்கள், அஸ்தம் நட்சத்திரம் சித்திரை முதல் 2ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்க தான் நம்ம கன்னி ராசிக்காரங்க. உங்களுக்கு நட்பு ராசிகள் யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கடகம் மற்றும் மகரம்.
இவங்க கிட்ட நீங்க நல்லாவே ஒத்துப்போவீங்க. கன்னிராசிக்காரங்க எப்போதுமே சுத்தி இருக்கிறவங்க மகிழ்ச்சியா இருக்கணும்னு நினைப்பாங்க. அடுத்தவங்க கைவிட்ட காரியத்தை சாதிச்சு காட்டுறதுல நீங்க கில்லாடிங்க. தன்னை தாழ்த்திக்கிட்டு கூட தன்னை சுத்தி இருக்கிறவங்கள உயர்த்தணும்னு நினைக்கக்கூடிய ஒரு உயரிய எண்ணம் உங்ககிட்ட இருக்குங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நீங்க துளி கூட கவலைப்பட மாட்டீங்க. ஆனா உங்கள சார்ந்தவங்களுக்கோ இல்ல உங்களுக்கு நெருக்கமானவங்களுக்கோ ஒரு கஷ்டம்னா உடனே ஓடிப்போய் உதவி செய்வீங்க. இப்போ 2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் நான் இத செய்ய மாட்டேன், அத செய்ய மாட்டேன் அப்படின்னு எந்த ஒரு உறுதிமொழியும் இப்பவே எடுக்காதீங்க. ஏன்னா அத நம்மால முழுமையா நிறைவேற்ற முடியாம போகலாம். அதுக்கு பதிலா காலத்தின் மாற்றத்திற்கு ஏற்ப உங்களை நீங்களே செதுக்கிக்கோங்க. ஜனவரி மாசத்துல நமக்கு என்ன தேவை, எது செய்யணும் அப்படிங்கறத நடைமுறை ரீதியா யோசிங்க. நான் மாறிட்டேன், நான் திருந்திட்டேன் அப்படின்னு மத்தவங்க கிட்ட சொல்ல வேண்டாம். ஒவ்வொரு மாசமும் என்ன நடக்கணும்னு ஒரு பிளான் போடுங்க. பைக் வாங்கணுமா, எக்ஸாம்ல பாஸ் பண்ணணுமா, கார் வாங்கணுமா, கல்யாணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வேணும், புதுசா பிசினஸ் தொடங்கணும், இப்படி உங்க கனவுகளை தீர்மானிங்க. 2026ல உங்க அன்ப கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. கடனை முறையா கட்டுக்குள்ள கொண்டு வர பாருங்க. அதே போல உங்க பாதுகாப்பையும் நீங்க மத்தவங்க மேல காட்டுற பாசத்தையும் ஒரு அளவோட வச்சுக்கிறது நல்லது. கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த 2026 ஒரு சிறந்த ஆண்டாவே அமையப்போகுது. இது ஒரு 5 வருட திட்டமா மனசுல வச்சுக்கோங்க. இடையில வர்ற சில சவால்களை நீங்க தைரியமா ஹேண்டில் பண்ணணும். கண்டக சனி, அஷ்டம சனின்னு சொல்லி யாரும் பயப்பட வேண்டாம். கடினமா உழைச்சா வெற்றி நிச்சயமா உங்களுக்கே கிடைக்கும். கன்னிராசிக்காரங்க உங்கள நீங்களே நம்புறத விட உங்கள இந்த உலகத்துக்கு யார் அறிமுகப்படுத்தினாங்களோ அவங்கள நம்புங்க. இது குருவை நேசிக்கக்கூடிய வருடமா அமைய போகுது. குரு மந்திரம் சொன்னீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி இருக்கிற எல்லா மூடிய கதவுகளும் திறக்கும். துன்பங்கள் எல்லாம் இருந்த இடம் தெரியாம ஓடி போயிடும். ஒரே ஒரு விஷயம், ரத்த சொந்தங்க கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. காலையில 6 மணிக்கே ஃபோன் பண்ணி ஏன் வரல அப்படின்னு உங்ககிட்ட உரிமையா சண்டை போடுவாங்க. சில நேரங்கள்ல உறவுகளுக்காக நீங்க கடன் வாங்கக்கூடிய சூழல் ஏற்படலாம். முடிஞ்ச வரைக்கும் அத தவிர்த்துருங்க. இந்த வருஷம் உறவுகளை தள்ளி வைக்கிறது உங்களுக்கு நல்லது.
பண விஷயத்த பொறுத்த வரைக்கும் கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு பணவரவு அதிகமா இருக்கும். குறிப்பா ஜூன் மாசத்துக்கு அப்புறம் நல்ல இன்கம் வரும். தவறான நட்பை தவிர்த்துடுங்க. நட்ப ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணுங்க. வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரங்க ஹனுமான் வழிபாடு செய்யறது ரொம்பவே சிறப்பு. நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. கோர்ட் கேஸ் பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு விலகி போகும். திடீர்னு வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் அமையும். புதுசா சொத்துக்கள் வாங்குவீங்க. இல்லன்னா ஒரு சொத்தை வித்துட்டு இன்னொரு நல்ல சொத்தை வாங்கக்கூடிய சூழல் அமையும். வண்டி வாகனத்தை அப்பப்போ செக்கப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வருஷம் கன்னி ராசிக்கு ஒரு சவால் விடக்கூடிய வருஷமா இருந்தாலும் இத நீங்க மிஸ் பண்ணிடக்கூடாதுங்க. ரொம்ப ஸ்மார்ட்டா பிளான் பண்ணி பயன்படுத்திக்கோங்க. பெருமாள மனதார வேண்டிக்கோங்க. நாராயணர, நரசிம்மர, ஹனுமன விடாம பிடிச்சுக்கோங்க. அரசியல்ல இருக்கிறவங்க உங்க பதவிய தக்க வச்சுக்கணும்னா நீங்க உண்மையா உழைச்சா மட்டும்தான் அது முடியும். இது நாள் வரைக்கும் உங்கள வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி தள்ளிட்டு போன சொந்தங்கள் எல்லாம் இனி உங்கள தேடி வரப்போறாங்க. குடும்பத்துல சுபகாரியங்கள் களை கட்டும். படிச்சு முடிச்சிட்டு வேலை தேடுற இளைஞர்களுக்கு தகுதிக்கேத்த வேலை நிச்சயம் கிடைக்கும். உண்மையான கோடீஸ்வரன் யாருன்னு நினைக்கிறீங்க? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவனா? இல்ல பிடிச்ச உணவை சாப்பிடுறவனா? இல்லவே இல்லங்க. யாரு ஒருத்தர் நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாரோ அவர்தாங்க இந்த உலகத்துல பெரிய கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட அந்த மன நிம்மதி என்கிற யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இனி உங்க வாழ்க்கையில கவலைக்கோ கண்ணீருக்கோ இடமே இல்ல. மனக்கவலைகள் எல்லாம் மறைஞ்சு ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழப் போறீங்க. நீங்க எப்போதுமே வேலையிலயோ பேச்சிலேயோ பொறுப்புலயோ ரொம்ப கவனமா இருப்பீங்க. திட்டமிட்டு செயல்படுறது உங்களுக்கு பிடிக்கும். நேர்மையா இருப்பீங்க. வெளியில அமைதியா தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள மத்தவங்க மேல அவ்ளோ அக்கறை வச்சிருப்பீங்க. வீடு, உடை எல்லாத்தையும் நீட்டா கிளீனா வச்சுப்பீங்க. அளந்துதான் பேசுவீங்க. ஆனா பேசினா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். செலவ கணக்கு பார்த்து செய்வீங்க. யாரையும் கஷ்டப்படுத்தக் கூடாதுன்னு நினைப்பீங்க. இப்பேற்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் புதுசா நிலம் வாங்குறது, வீடு கட்டுறது, நகை வாங்குறதுன்னு நல்ல விஷயங்கள் நடக்கும். கடைசியா ஒண்ணு, உங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குன்னு வருத்தப்படாதீங்க. நீங்க எங்க இருந்தாலும் ஒரு நெய் தீபம் ஏத்தி வச்சு அந்த ஒளியில தெய்வத்தை நினைச்சு வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வம் தெரியலைன்னா கூட பரவாயில்ல, தீபத்தை ஏத்தி மனதார வேண்டிக்கோங்க. குலதெய்வம் உங்க குலத்தை காக்கும். அப்புறம் இஷ்ட தெய்வம், அப்புறம் மத்த தெய்வங்கள். எந்த கோயிலுக்கு போனாலும் விடிவு காலம் வரலையேன்னு நினைக்கிறீங்களா?
டெய்லி காலையில எந்திரிச்சதும் சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. சூரியனோட அருள் இருந்தா மத்த கிரகங்கள் சாதகமா இல்லைனா கூட அந்த ஒளியே உங்க வாழ்க்கைய வெளிச்சமாக்கிடும். உங்க கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிரும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.